டாக்டர் வி. லட்சுமணன் அவர்கள் புகழ்பெற்ற மருத்துவர், கைராசியான மருத்துவர், கோ லட்சுமிபுரத்தைச் சேர்ந்தவர். இவர் வந்த பிறகு AMM ஹாஸ்பிட்டலா டாக்டரா, AMM hospital இவரால் பெருமை பெறுகிறது. மிகச்சிறந்த மருத்துவர். தந்தையார் அவர்களிடம் பெரிய கோயிலுக்கு மிகச்சிறப்பாக ஆன்மீக சேவை கொடுத்து வருகிறார். சென்ற ஆண்டு மருத்துவர் குமரேசன் அவர்கள் இந்த விருதை ஐயா திருக்கரங்களால் பெற்றார்கள். அதே போன்று இன்று கோ லட்சுமிபுரம் லட்சுமணன் அவர்களும் இன்னும் பல ஆண்டுகள் பல சேவை செய்து புகழ்பெற்ற மருத்துவராக இன்னும் பல உயிர்களை காக்க வேண்டும். அவர் துணைவியாருடன் வருகிறார். அவர் தந்தையார் அவர்களையும் தாயார் அவர்களையும் உடன் வருமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த விருதினை அவர்களுக்கு வழங்குவதில் முருகன் நற்பணி மன்றம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது. அவர்களுக்கு பழனியாண்டவருடைய பரிபூரண ஆசீர்வாதம், அவரிடம் ஐயாவுடைய ஆசீர்வாதம் வேண்டி இந்த மருத்துவ சேவை விருதை வழங்குவதில் பெருமடைகிறோம். டாக்டர் அவர்கள் பணி மேலும் மேலும் தொடர வேண்டும், தந்தையாருடைய ஆன்மீக சேவையும் மேலும் மேலும் தொடர வேண்டும் என்று கூறி இந்த விருதை வழங்குவதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அத்தனை பேர்க்கும் உறவான அற்புத மருத்துவ லட்சுமணர் உத்தம லட்சுமி புறத்தாராம் ஓவியமான மனிதருக்கு. மத்தளம் முழங்க முருகனவன் மருத்துவ சேவை அரசரெனும் வித்தக விருதை வழங்குகிறார். விருதால் மருத்துவர் ஒளிருகவே.
ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னால் விராமதியைச் சேர்ந்த ராமநாதன் கோயம்புத்தூர்ல வந்து விராசி, அவருக்கு வந்து இந்த பட்டம் கொடுத்தோம். அவர் துணைவியார் அழைத்து வரவில்லை. அப்போ அவர் சொன்னார், எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தால் துணைவியார் அழைத்து வந்திருப்பேன், இருந்தாலும் என்னுடைய தகப்பனார் வந்திருக்காங்க, நான் இந்த அளவுக்கு வருவதற்கு அவர்கள் தான் முக்கிய காரணம், அதனால நான் வாங்குறதை விட அவர்கள் வாங்கி கொண்டால் ரொம்ப பெருமையா இருக்கும்னு சொல்லி அவர்களுக்கு அந்த விருதை கொடுத்தோம். இப்போ அவர் வந்து ஆசியாவிலேயே நம்பர் 1 அந்த துறையில மருத்துவராக இருக்கிறவங்களுக்கு தெரியும், உங்களுக்கு நம் ஆசியாவிலேயே நம்பர் 1. அவர் வந்து அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கணும்னா 2 மாதம் 3 மாதம் காத்திருக்கணும். ஆனால் நம்ம நகரத்தார்னா நான் அதை சொல்லி அனுப்பிச்சேன் அவர்கிட்ட, நீங்கள் நம்ம நகரத்தாருக்கு நிறைய செய்துக்கிட்டு இருக்கீங்க, இருந்தாலும் நீங்கள் வந்து அங்கே குறிப்பிட்ட துறையிலே இருந்தாலும் மற்ற துறைகளில் இருக்கவர்களையும் வந்து நீங்கள் நம்ம சமூகத்திற்காக நீங்கள் வந்து செய்து கொடுக்கணும்னு சொன்னேன். இப்போ அவர் வந்து கிட்டத்தட்ட அந்த கொரோனா சமயத்தில் வந்து 6500 பேருக்கு இலவசமாக அந்த உதவி செய்திருக்காங்க. அவர்கள் அந்த அவர்களுடைய அந்த ஹாஸ்பிட்டல் மூலமாக. அதனால அப்படி ஒரு விருதைத்தான் இன்றைக்கு இவர்களுக்கு இப்போ அளிக்க இருக்கின்றோம். இந்த விருது வாங்கியவர்கள் எல்லாம் நிறைய பேர், அதாவது சில பேரை தெரியவே இல்லை. அவர்களெல்லாம் வந்து அந்த துறையில சிறந்து விளங்குகின்றார்கள் என்பது ரொம்ப பேருக்கு தெரியல. ஆனால் நம்ம கொடுத்த பிறகு அவர்கள் அந்த துறையில சிறந்து விளங்கி வெளியே அவங்களுக்கு தெரிஞ்சிருது. ஆகையினால அப்படிப்பட்ட அந்த ஒரு விருது இன்றைக்கு தம்பிக்கு கொடுக்கப்படுகின்றது. எம்பெருமானுடைய அருள்னால அவர்கள் இந்த துறையிலே இன்னும் சிறப்பாக பணியாற்றி எல்லோருக்கும் பயனுள்ளவராக இருக்க வேண்டும் என்று வாழ்க்கையினுடைய வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதம் தெரிவித்துக் கொள்கிறேன்.